ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா மிளகா கிள்ளி சாம்பார். எங்கள் பாட்டி செய்கிற விதமும் என்னோட விதமும் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வச்சுருக்கேன். பச்சை மிளகா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு பச்சை மிளகா வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழு மிளகா கூட வைக்கலாம். நான் வந்து அஞ்சு மிளகா வச்சுருக்கேன். ஏன்னா நான் வந்து சாம்பார் மிளகாத்தூளும் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்ச மிளகாவும் சேர்க்க போகிறேன். ஸோ இது வந்து எங்கள் பாட்டி வந்து இந்த மாதிரி செய்வாங்க. இந்த பச்சை மிளகா பார்த்தீங்கன்னாக்கா ஊசி மாதிரி இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதோட இது வந்து இதோட ரகம் தான், சின்னதாக இருக்குது. ஆனால் இதுவே பார்த்தீங்கன்னாக்கா ஊசி மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அது வந்து நம்ம மூணு சேர்த்தா கூட ஒரு போதும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மிளகா பார்த்தீங்கன்னா ரொம்ப குண்டாக இருக்குது. ஸோ இந்த மிளகா வந்து காரம் கம்மியாக இருக்கும். அதனால நான் வந்து அஞ்சு எடுத்திருக்கேன். அப்புறமா கடைசியாக சேர்த்துக்கிறதுக்காக கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சிருக்கேன். பூண்டு வந்து கொஞ்சமாக உரிச்சு வச்சிருக்கேன். நான் பூண்டு போட மாட்டேன். என்னோட ஹஸ்பண்ட்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு வச்சிருக்கேன். என்னோட எங்கள் பாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து சேர்ப்பாங்க. இப்போ நான் சொல்றது வந்து எங்கள் பாட்டி எப்படி செய்வாங்க அப்படின்றத பற்றி சொல்லிட்டு இருக்கேன். கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா புளி தண்ணி சேர்த்துக்கிறதுக்கு வதக்கி அரைக்கிறதுக்காக சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். மஞ்சத்தூள், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் எங்கள் பாட்டியோட மிளகாத்தூள், அதாவது எங்கள் பாட்டி எப்படி அரைப்பாங்களோ அந்த மாதிரி நானும் அரைச்சி வச்சிருக்கேன் இந்த மிளகாத்தூள். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கடுகு உளுந்து சீரகம், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காஞ்ச மிளகாய். இது வந்து நான் என் பொண்ணுக்கிட்ட கேட்டு வாங்கினேன். அவள் வந்து என்ன கேட்டா, நீங்கள் என்னம்மா குழந்தைங்களா, நீங்கள் வந்து என்னோட சொப்பு சாமான்லாம் எடுத்துகிட்டு போய் விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா. இல்லைம்மா, நான் வீடியோஸ்க்காக நான் வந்து இது பண்ணியிருக்கேன், ஸோ நான் எடுத்துட்டு நான் உனக்கு கொடுத்துட்றேம்மா அப்படின்னு நான் சொன்னேன். இதில் வச்சு பார்க்கறதுக்கு உங்க நல்லா இருக்கு, அதனால எடுத்திருந்தேன். ஸோ பருப்பு பார்த்தீங்கன்னா நூறுலேருந்து நூற்றி ஐம்பது பருப்புக்கு அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பார்த்தீங்கன்னாக்கா சீரகம் சேர்த்துக்கலாம். இதை சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயம் சேர்க்கிறாங்க தாளிக்கும் பொழுது. ஸோ வெந்தயம் வந்து சாம்பாருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு கேட்டிங்கனாக்கா ஒரு மாதிரி நல்லா இல்லை. உங்களுக்கு பிடிச்சதுன்னா தாளிக்கும் பொழுது வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சரி, விசில் போட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு பருப்பை பொறுத்து வந்து விசில் வரும். ஒரு ஒரு பருப்பு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து நாலு விசில்லே வெந்துடும். ஒரு ஒரு பருப்பு பார்த்தீங்கன்னாக்கா எட்டு விசில் வரும், ஒன்பது விசில் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து விவசாயிங்க கிட்ட இருந்து வாங்கின தோர பருப்பு. இது பார்த்தீங்கன்னாக்கா எட்டு விசில் பத்து விசில் விட்டால் தான் கொஞ்சமாவது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெந்திருக்கும்.
ஸோ உங்களுக்கு பருப்பு பொறுத்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நூற்றி ஐம்பது பருப்பு எடுத்திருந்தாலும் நூறு பருப்பு எடுத்திருந்தாலும் அந்த துவரம் பருப்புக்கு மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. அந்த பருப்புக்கு மேலே வந்ததுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். ஒரு பக்கம் பருப்பு வெந்துட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் தாளிச்சிடலாம். ஸோ கடுகு உளுந்து போட்டுக்கலாம், எண்ணெய் சேர்த்துக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம், வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி பொன்முருளா வரும்பொழுது தக்காளி சேர்த்துக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு காஞ்ச மிளகா சேர்க்க மறந்துட்டேன். ஸோ காஞ்ச மிளகாவை பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு கில்லு கிள்ளிட்டு நம்ம வந்து சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ வெங்காயம் வந்து தக்காளி வதங்குறதுக்குள்ள தக்காளி வதங்குறதுக்குள்ள வந்து இதுவும் வதங்கிடும். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா துவல வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கொதி வரப்பொழுது இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம புளி ஊற்றலாம், இல்லைன்னா பருப்பு கொதிக்க வர வரும்போது புளி ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கா சீரகம் சேர்த்துட்டு மிளகாய் சேர்த்துடணும். நான் வந்து மிளகாய் மறந்துட்டேன். ஸோ நீங்கள் மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தி விட்டுட்டேன். ஸோ நீங்கள் வந்துட்டு இப்போ மிளகாய் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் தக்காளி வெங்காயம் சேர்க்கணும். நான் செய்கிற விதம் பார்த்தீங்கன்னா சேம் எல்லாமே பருப்பெல்லாம் போட்டுடுவேன். ஆனால் பூண்டு சேர்க்காம விசில் விட்டுடுவேன். வெங்காயம் தக்காளி சேர்க்க மாட்டேன் அவசரத்தில் செய்யறதுனால. என்ன பண்ணிடுவேன்னாக்கா வெறும் காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து ஊற்றிட்டு புளி ஊற்றிடுவேன், அவ்வளோதான். இதுதான் எனக்கும் எங்கள் பாட்டிக்கும் கொஞ்சம் வித்தியாசம். பட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன், ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது கொதிச்சுட்டு இருக்கும் போதே நம்ம பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் சேர்த்துடலாம். இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பருப்பு வெந்துருச்சுன்னா நம்ம வந்துட்டு இதை அதில் சேர்த்துட்டு கொதிக்க வச்சுக்கலாம். பருப்பு பார்த்தீங்கன்னா நான் எட்டு ஒம்பது விசில் விட்டுருந்தேன். அப்படியுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகணும். ஸோ நார்மல் பருப்பு அப்படின்னாக்கா உங்களுக்கு சீக்கிரமே வெந்துடும். இது வந்து நான் ஆர்கானிக் ஷாப் சொன்னாலே விவசாயிங்க கிட்டேருந்து வாங்கினதுன்றதுனால ரொம்ப நேரம் ஆகும், ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. ஸோ இதை வந்து இப்போ நம்ம சட்டியில் ஊற்றிட்டு கடைஞ்சிட்டு வந்துடலாம். ஸோ உப்பு பார்த்தீங்கன்னா நம்ம கடையும் போது சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உப்போட அந்த கல் வந்து கொஞ்சம் அரைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆல்ரெடி வந்து எப்படி பருப்பு கடையிறது, கீரை கடையிறது அப்படின்ற ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். கீரை கடையில் பார்க்காதவங்க ஐக்கான் பட்டனில் தரேன், போய் பாருங்கள்.
ஸோ பார்த்தீங்கன்னா பருப்பு கடைஞ்சிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு கடையிறதுக்கு முன்னாடி தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். பருப்பு கடையிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி தண்ணியை இருத்துட்டு பருப்பு நம்ம சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம பருப்பு கடையணும். மொத்தமாக தண்ணியோடு சேர்த்துட்டிங்கனாக்கா பருப்பு கடையிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கீரையும் அதே மாதிரி தான். இப்போ நம்ம தா தாளித்து வச்சுருந்த இந்த இது வந்து இதில் சேர்த்துடலாம். ஸோ பருப்பு கொஞ்சம் திக்காக இருக்குது, இல்லை கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தாளிச்சதுலையும் பருப்பு சரிலையும் தண்ணி ஊற்றி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பார் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நுர வரும்பொழுது, அதாவது கொதி வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.